பிரதமர் மோடியின் குற்றச்சாட்டு எத்தகையது அப்படின்னு பேசிட்டு இருக்கோம் தரணிதரன். பிரதமர் மோடி வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, சிலர் சதி செய்கிறார்கள், வெளிநாட்டினரும் சேர்ந்து வெளிநாட்டு சக்திகளோட சேர்ந்து அந்த சதி நடைபெறுகிறது அப்படின்றாங்க. இந்தியா கூட்டணிக்கு டிரைவரே இல்லை அப்படின்றார் பிரதமர் மோடி. அதை குறிப்பிடுகிறார், தலைவரே இல்லை அப்படின்னு.
எங்கள் காராக ஓட்ட போகிறோம், எதுக்கு டிரைவர் தேவை? சரி, இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு வடிவேலு காமெடி ஒன்று இருக்கும். ரவுடிங்கெல்லாம் போவாங்க, நானும் ஏறணும் ஏறணும் பார், நானும் ரவுடி தான் என்ன ஏற்றிட்டு போங்கன்னு கேட்டிருக்கீங்களா அந்த காமெடி? அது மாதிரி தான் மோதியும், எனக்கும் 6 இன்ச்சு செஸ்ட் இருக்குது, நானும் உலகத் தலைவர், நானும் உலகத்தலைவர் அவரே தான் சொல்கிறார்.
தெரியும் தெரியும்.
யாரும் ஏற்றுக்கிறது இல்லை. இவங்களும் என்ன பண்ணாங்க, பாஜகக்காரங்களே ஒரு செயல், நியூயார்க் டைம்ஸ் உலக புகழ்பெற்ற ஆங்கில ஊடகம் ஒன்று இருக்குது. அதில் இவங்க யார், பாஜகக்காரங்களே ஃபோட்டோஷாப் பண்ணி the last hope for planet earth is prime minister மோடின்னு போட்டு ஆங்கிலத்தில் எழுதி ஃபுல்லாக அவங்க ஐடி விங்க வச்சு இந்த ஃபால்ஸ் நியூஸை பரப்பி விட்டாங்க. இதையும் நிறையா பேர் நம்பிட்டாங்க. யார் நிறையா பேர் இல்லை, வடக்கு இந்தியாவில் முக்காசி பேர் நம்பிட்டாங்க. ஏதோ உலகத்துக்கே வந்து வழிகாட்டி வந்து மோடி தான் அப்படின்னு அது ஹிந்தியில் வேறு டிரான்ஸ்லேட் பண்ணி அங்கே இருக்கிற ஹிந்தி ஊடகங்களும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் நியூயார்க் டைம்ஸ்லயே ஒரு எடிட்டோரியல் வருது, நாங்களாம் அப்படி சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இந்த செய்தியை பொய் செய்தியை பரப்புனாங்க அன்றைக்கி தான் வந்து மோடியை கண்டித்து மிகப்பெரிய கட்டுரையே நியூயார்க் டைம்ஸ் வந்திருக்கு. ஏங்க, இப்போ நமக்கு எதிரி நாடுனா எது? மிகப்பெரிய எதிரி நாடுனா சைனா, பாகிஸ்தான். சரிங்களா? இந்தியாவோட வளர்ச்சிக்கு ஆபத்து. பாகிஸ்தான் வந்து சைனாவுக்கு விலை போயிட்டாங்க. ஏன்னா அவங்களோட டெப்ட் ரீபேமெண்ட் அவங்க ஜிடிபியில் 30% சைனாவுக்கு பாகிஸ்தான் கடன் கொடுத்தாகணும், நிறையா டிபெண்டன்ஸ் இருக்குது. ஸோ சைனா சொல்கிறது தான் பாகிஸ்தான், பாகிஸ்தான் சொல்கிறது ஐ மீன் சைனா சொல்கிறது தான் பாகிஸ்தான் செஞ்சாகணும். ஸோ இந்தியாவுக்கு காமன் எதிரி வந்து இப்போ வந்து பாகிஸ்தானாலும் சைனாவும் ஒன்று, பாகிஸ்தானும் ஒன்று. ஆனால் சைனா தான் வளர்ந்த நாடு. ஸோ சைனா தான் முக்கியம். சரிங்களா? இப்போ சைனா வந்து மோடி எவ்வளோக்கு எவ்வளோ இருக்காரோ சைனாவுக்கு நல்லது. ஏன்னா இவர் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தான் கல்வானில் வந்து கிட்டத்தட்ட 20 ஸ்கொயர் கிலோமீட்டர் இடத்த அவங்க ஆக்கிரமிச்சாங்க. இதை வந்து மோடி மறுத்தாரு.
அது மேப்ல போட்டுக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு கேக்குறாரே.
ஆனால் சொல்கிறேன் கேளுங்க, இந்தியாவோட ஆர்மி சீஃப் போய் மீட்டிங் போட்டிருக்காரு. எதுக்கு? இந்த மீட் இடத்த திருப்பி கொடுங்கன்னு. இடமே நீங்கள் மீட்டில் நீங்கள் சொல்கிறீங்க, எதுக்கு மீட்டிங் போடுறீங்க மீட் எடுக்கிறதுக்கு? அதே மாதிரி 10,000 ஸ்கொயர் கிலோமீட்டர் லடாக்கில் ஆக்கிரமிச்சிருக்காங்க. இந்தியாவோட ஆர்மி மென் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, நமக்கு பேலன்ஸ் ஆஃப் ட்ரேடுன்னு இருக்குது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட். சரிங்களா? சைனாவோட பேலன்ஸ் ஆஃப் ட்ரேட் எவ்வளோ அதிகமாகிடுச்சுன்னா $120 பில்லியன் அப்படின்னா எவ்வளோ தெரியுங்களா? 7 லட்சம் கோடி. அவங்க வந்து இங்கே நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க நம்ம இம்போர்ட் பண்ணுறதோட. நாம் வெறும் 1 லட்சம் கோடி தான் அங்கே பொருளை கொடுக்குறோம். ஆனால் சைனா இங்கே 7.5 லட்சம் கோடிக்கு பொருள் அனுப்புகிறான் இந்தியாவுக்கு. ஸோ பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட் எவ்வளோ? 6 லட்சம் கோடி. 6 லட்சம் கோடி சைனாவோட பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட். சைனாவில் வந்து என்னதான் நம்ம சைனா வந்து இங்கே எதிர்த்து அரசியல் பண்ணாலும் சைனாவோட பொருட்கள் 6 லட்சம் கோடி மதிப்பான, ஐ மீன் 7,50,000 கோடி மதிப்பான பொருட்கள் இந்தியா நோக்கி வருது. அது மட்டும் கிடையாது, மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தான் சைனாலேருந்து வர சைனாலேருந்து நம்ம இம்போர்ட் பண்ணது அதிகரிச்சிருக்கு. நம்ம எக்ஸ்போர்ட் சைனாவுக்கு குறைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 28% இயர் ஆன் இயர் நம்மளோட எக்ஸ்போர்ட் சைனா குறைஞ்சிருக்கு. மேக் இன் இந்தியான்னு சொல்லிட்டு தானே வந்தீங்க நீங்கள்.
நாம தான் அதை தான் சொல்ல வந்தேன்.
Make in India, made in இந்தியான்னு சொல்லிட்டு வந்தீங்க.
Make in India திட்டங்கள்லாம் நாம வச்சிருக்கும் போது நீங்க
அப்புறம் இந்தியாவில் தானே பொருள் உற்பத்தி பண்ணணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சைனாலேருந்து இங்கே இறக்குமதி பண்ணுறீங்க. இந்தியாவிலேருந்து ஏற்றுமதி செய்கிறது குறைஞ்சிட்டு இருக்கு. சைனாவோட மட்டும் இல்லை, எல்லா நாடோடையும். அப்படி இருக்கும்போது மற்ற நாடுகள்லாம் சந்தோஷம் தானே இவர் இருந்தா இந்த அளவுக்கு திறனட்டு ஆட்சி செய்கிறீங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், யூபிஏ காலகட்டத்தில் 2004லேருந்து 14 வரைக்கும் இந்தியாவோட பர் கேபிட்டா ஜிடிபி தனிநபர் வருமானம் 4 மடங்கு உயர்ந்தது. எவ்வளோ? 4 மடங்கு. $600 இருந்து $1600 வரைக்கும் உயர்ந்தது, 2.5 மடங்கு. ஆனால் இவர் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் டாலர் 1600லேருந்து டாலர் 2250 தான் உயர்ந்திருக்கு. அப்படின்னா எவ்வளவு? 1.5 மடங்கு. இதுவே பங்களாதேஷ் டாலர் 1000 இருக்கான் 2014 நம்மளோட 1.5 மடங்கு தனிநபர் வருமானம் கம்மி. ஆனால் 2024 டாலர் 2400 இந்தியா ஓவர்டேக் பண்ணிட்டாங்க தனிநபர் வருமானத்தில். அவங்களுது 4 மடங்கு வளர்ந்துருக்கு. 2014லேருந்து 24 வரைக்கும் அவனோட தனிநபர் வருமானம் டாலர் 1000லேருந்து கிட்டத்தட்ட 4 மடங்கு வந்து டாலர் 4000 ஆயிடுச்சு. ஆனால் இங்கே டாலர் 2500 நிற்கிது. இவர் ஆட்சிக்கு வந்து என்ன தெரியுமா சொன்னார்? பங்களாதேஷ்லேருந்து மக்கள் அசாமுக்கு வராங்க வேலையை தேடி, நான் ஆட்சிக்கு வந்தேன்னா அதை மாற்றிடுவேன்னாரு. மாற்றிட்டார். எப்படி மாற்றினாரு? இங்கே தனிநபர் வருமானம் பங்களாதேஷில் அதிகமாயிருச்சு, இங்கேயோட 1.5 மடங்கு அதிகமாயிருச்சு. வேலையும் இல்லை இங்கே. எல்லாரும் அசாம்லேருந்து பங்களாதேஷில் போகிறாங்க, பங்களாதேஷ் போயிட்டு இருக்காங்க. பங்களாதேஷ் சொல்கிறாங்க இந்தியாவுக்கு வந்து தடுப்போம் அப்படிங்கிறாங்க.
இங்க நாங்க வேலை வாய்ப்புகளை உருவாக்கல, வேலை வந்து கொடுக்கக்கூடிய இடத்துல என்டர்பிரினர்ஸை நாங்க உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு தானே அவங்க சொல்றாங்க.
எங்கேங்க வேலை உருவாயிருக்கு? கிட்டத்தட்ட சிஎம்ஐன்னு இருக்குது, சரிங்களா? சர்வே ஏஜென்சி ரெப்யூட்டட். அது அதைப்படி இளைஞர்கள் இந்தியாவில் வேலை தேடாமலும் வேலை இல்லாமலும் இருப்பது 55%. Indian labour mean international labour organisation, ஐநா சபையோட ஒரு அஃபிலியேட் ஆர்கனைசேஷன், இந்தியாவில் இளைஞர்களின் வேலையில்லா திண்டாட்டம் கவலைக்குரியதுன்னு 2 மாதத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரியல் வேஜஸ் சொல்கிறோம்ல, வருமானம், பணவீக்கத்தை கண்ட்ரோல் பண்ணால் வர வருமானம் வந்து பாட்டமில் இருக்க மக்கள், பாட்டம் 70% மக்களுக்கு ஒன்று தேக்கம் அடைஞ்சிருக்கு கடைசி 5-6 வருஷத்தில், இல்லை குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த சர்வே வந்து கன்சியூமர் இண்டெக்ஸ் சர்வேல வந்தது. இந்த சர்வே வந்தோடனே மோடி அரசாங்கம் என்ன தெரியுமா பண்ணாங்க? அந்த சர்வேவே நிறுத்திட்டாங்க. அப்படி இதுதான் இந்த ஆட்சி. அதே மாதிரி இப்போ முன்னாடி பேசுன நண்பர் ஒன்று சொன்னார், என்ன தெரியுமா சொன்னார்? இந்தியா வந்து ஹிந்து நாடு அப்படின்னு. நம்ம கான்ஸ்டியூஷன்லேயே வந்து தெளிவாக எழுதியிருக்கு செக்குலரிசம், சமத்துவ நாடுங்கிறது. அது மட்டும் கிடையாது, இப்போ சார் இந்த சிஎஸ்டிஎஸ் சர்வே சொன்னாங்க. அந்த சர்வேல ஒரு விஷயம் வெளிப்பட்டது. என்ன தெரியுமா? இந்தியாவில் இருக்கிற சர்வே செய்யப்பட்ட 82 ஹிந்துக்களே சொன்னது வந்து என்னன்னா, இந்தியா வந்து செக்குலர் நாடு, சமத்துவ நாடு, இந்த நாடு வந்து ஹிந்துக்களுக்கு மட்டும் சொந்தமானது கிடையாது, மற்ற மதத்துக்கு சொந்தமானதுன்னு நான் சொல்லல, இங்க இருக்கவங்க சொல்லல, இந்தியா நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாரும் பரவலாக சொல்லியிருக்கிறது. 82% மக்கள். பாஜகவில் இருக்கிறவங்க அவங்க அரசியலுக்காக இதை வந்து ஹிந்து நாடுன்னு சொல்லலாம். ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னா, இதே பாஜக உத்தரப்பிரதேசில் மாட்டு இறைச்சி சாப்பிட்றான்னு சொல்லி சந்தேகப்பட்டு கொலை செய்கிறாங்க. ஆனால் கோவாவில் அதுவே பாஜக முதலமைச்சர் பீஃப் பிரியாணி ஃபெஸ்டிவலில் போய் கலந்து கொள்றார். அப்படின்னா என்ன, கோவாவில் இருக்கிற ஒரு ஹிந்துசம் உத்தரப்பிரதேச ஹிந்துசமா? உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மதத்தை வச்சு அரசியல் செய்யணும், அதை வச்சு ஓட்டு வாங்கணும். குஜராத்தில் கோவில் நிலத்தை குஜராத் அரசாங்கம் ரியல் எஸ்டேட் டெவலப்பர்ஸுக்கு கொடுத்துட்டாங்க. கொடுத்தது தவறுன்னு சொல்லி கேஸ் போட்டது யாரு சொல்லுங்க? விஸ்வ இந்து பரிஷத். கேட்ட தீர்ப்பு வந்து குஜராத் அரசாங்கம் தப்புன்னு சொல்லி வந்திருக்கு. ஸோ அப்படின்னா என்ன, இவங்களுக்கு மதம் சமயம் விருப்பம் கிடையாது, அதை வச்சு ஆட்சி செய்யணும், அவ்வளோதான். ஸோ இப்போ பாட்டம் லைன் வந்து
பிரதமர் சொல்கிறார் இல்லையா, அதாவது வந்து நான் போய் துவாரகாவில் நான் போய் தரிசனம் பண்ணா அல்லது கடலுக்கு அடியில் நான் போய் அதற்கான இடத்தை அந்த தேடலுக்கு போன போது வந்து அதை எதிர்கட்சிகள் விமர்சிக்கிறாங்க, என்ன இதெல்லாம் தேவையில்லாத வேலைன்னு தானே பிரதமரே பேசுகிறார்.
ஏங்க, பிரதமர் வந்து எல்லா இடத்துலையும் வேஷம் போட்டுட்டு போயிட்டு இருக்காரு. மக்களுக்கு வந்து பட்னியில் இருக்காங்க, வேலை இல்லாமல் இருக்காங்க, பணவீக்கம் அதிகரிச்சிட்டு இருக்கு. எல்லா குறியீட்லையுமே இந்தியா பின்னாடி போயிருச்சு. குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸ் பட்னி குறியீட்டில் 111 இடத்துல இருக்கோம். பெண்கள் முன்னேற்றத்தில் ஆப்கானிஸ்தானோடு இருக்கும். அதையெல்லாம் பார்க்காம ஒவ்வொரு நாட்டுக்கும் அந்த நாட்டோட துணிமணியை போட்டுட்டு ஃபிஜியில் போயிட்டு அங்கே இருக்க மாதிரி துணியை போட்டுனா இங்கே வந்து மக்களோட பிரச்சனையை தீர்க்கணும்ல. தீர்க்காம அவர் பாட்டுக்கு உலகம் ஃபுல்லாக சுற்றிட்டு இருந்தால் நாங்கள் விமர்சனம் செய்ய தான் செய்வோம்.
தீர்க்காமையா 10 ஆண்டுகளுக்கு பிறகு மூன்றாவது முறையா ஆட்சிக்கு வருவோம்னு அவங்க சொல்றாங்க.
இங்கே இப்போ தமிழ்நாடு வந்தாருங்க. இப்போ கடைசி 2 மாதம் தமிழ்நாடு எவ்வளோ தூரம் வந்தாங்க? தமிழ்நாடு எவ்வளோ தூரம் வந்தார் கடைசி 2 மாதத்தில்? பல முறை வந்திருப்பார். இங்கே வெள்ளம் வந்தது, 120 சென்டிமீட்டர், 140 வருஷத்தில் இல்லாத மழை. அப்போ தமிழ்நாடு வந்தாரா? ஆனால் குஜராத்தில் 30 சென்டிமீட்டர் மழை பெஞ்சதுக்கே அடுத்த நாள் போய் 1000 கோடி காசை கொடுத்து உயிரிழந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 2 லட்ச ரூபாய் ஒன்றிய அரசு நிதியிலிருந்து கொடுத்தாரு. தமிழ்நாடு பக்கம் வந்தாங்களா? தமிழ்நாடு 1 ரூபாய் காசை கொடுத்தாரா? தமிழில் போய் வராமல் தமிழில் போய் பேச முயற்சி பண்ணுறாரு. ஆனால் இங்கே கேந்திரிய வித்யா பள்ளிக்கூடத்தில் ஒரு தமிழ் ஆசிரியர் கூட இல்லை. தமிழுக்கு சமஸ்கிருதம் கொடுக்குறதோட 20 மடங்கு காசு கம்மியாக ஒதுக்குறீங்க. கிளாசிக்கல் தமிழ் யூனிவர்சிட்டிக்கு கிளாசிக்கல் தமிழ் யூனிவர்சிட்டிக்கு ஃபண்டிங் குறையுது.
தமிழ் அவங்களுடைய மேனிஃபெஸ்டோல சொல்லியிருக்காங்களே, தமிழ் பண்பாட்டு மையங்கள், அதாவது திருவள்ளுவருக்கான மையங்கள் உருவாக்கப்படும்லாம் சொல்லியிருக்காங்க.
ஏங்க நான் என்ன சொல்கிறேன், 10 வருஷம் ஆட்சியில் இருந்தீங்க, ஏன் இங்கே கேந்திரிய வித்யாலயாவில் ஒரு ஆசிரியர் கூட போட முடியல? இந்த கேள்வியை எங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் மேல் சபையில் திருச்சி சிவார்கள் கேட்டார், ஏன் கேந்திரிய வித்யாலயா ஸ்கூலில் தமிழ் ஆசிரியர் கூட இல்லைன்னு. அதே மாதிரி சமஸ்கிருதத்துக்கு இப்போ 20,000 பேர் பேச சமஸ்கிருதத்துக்கு ஏன் தமிழோட 20 மடங்கு காசு நிறையா கொடுக்குறீங்க? நான் சொல்கிறேன், மலையாளம், தமிழ், கன்னடம், தெலுங்கு இந்த 4 மொழிக்கு என்ன காசு ஒதுக்குறாங்களோ அதோட 15 மடங்கு காசு இதுக்கு ஒதுக்கியிருக்காங்க சமஸ்கிருதத்துக்கு. ஏன்
இல்ல, இவ்வளவு விஷயங்களை நீங்க பட்டியலிடுறீங்க, ஆனால் இந்தியா கூட்டணி, பிரியன் சார் அதை முன்வைத்தார், இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது அப்படின்னு நீங்க பெரும்பாலும் வட இந்தியாவில் சொல்ல முடியுமா இன்னைக்கு? அப்படியான ஒரு தோற்றம் இல்லை தானே அங்க.
எப்படி இல்லைன்னு சொல்றீங்க?
ஏங்க, பாஜக வட இந்தியாவில் எந்தெந்த மாநிலத்தில் மேக்ஸிமம் சீட் வாங்க முடியுமோ வாங்கிட்டாங்க. அப்பயுமே வந்து அவங்க 30-40 பாராளுமன்ற உறுப்பினர் தான் அதிகம். ஆனால் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் இப்போ வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அலை போயிட்டுருக்கு. எதனாலன்னு வந்து பார்த்தீங்கன்னா உத்தவ் தாக்கரேயோட கட்சியை பிரிச்சுட்டாங்க. ஆனால் கேடர்ஸ் உத்தவ் தாக்கரே கிட்ட தான் இருக்காங்க. கீழே அஜித் பவார் வச்சு கட்சியை பிரித்தாங்க. ஆனால் கட்சி யார்கிட்ட இருக்குது?
சரத்பவார்,
சரத்பவார் கீழே தான் இருக்குது. அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போன தடவை சிவசேனா பாஜக ஒன்றா போட்டிட்டாங்க, கிட்டத்தட்ட எல்லா இடங்களும் வந்தது. ஆனால் இங்கே இந்த கட்சியை உடைச்சாங்க, எப்படி ஜனநாயகத்துக்கு விரோதமானு சொல்லி அங்கே மகாராஷ்டிராவில் இருக்கிற கட்சி தொண்டர்களும் சரி மக்களும் சரி எதிராக இருக்காங்க. அதனால சிவசேனாவும் சரி என்சிபியும் சரி காங்கிரஸ் சரி மூணு ஒன்றா இருக்கிறதுனால அங்கே கண்டிப்பாக பாஜக கிட்டத்தட்ட 30 இடங்கள் போகும். அதே மாதிரி தேஜஸ்வி சூர்யா ரொம்ப சிறப்பாக செயல்படுறாரு. போன தடவை வாக்கு வங்கி அவருக்கு தான் அதிகம்.
தேஜஸ்வி யாதவ்.
சாரி, தேஜஸ்வி யாதவ் சாரி, அங்கே வந்து ஒரு 25 பாராளுமன்ற உறுப்பினர் சேர்த்தி வரும், இதுவே 55. அதுக்கப்புறம் சார் முன்னாடி சொன்னால் குஜராத்லேயே பிரச்சனை இருக்குன்னு அங்கே 10, ராஜஸ்தானில் இவங்க நினைக்கிற மாதிரி இல்லை அங்கே 10, கர்நாடகாவில் சுச்சுவேஷன் ஒரு 15 அப்படின்னா. அதுக்கப்புறம் உத்தரப்பிரதேஷ் அங்கேயே போன தடவை கிட்டத்தட்ட அவங்களுக்கு மேக்ஸிமம் வந்தது, அதில் ஒரு 30-40 குறையுது, இல்லை மினிமம் 20 குறையுதுன்னா கூட 100 பாராளுமன்ற உறுப்பினர் குறையிறாங்களே. பாஜக 230 வந்து நிற்கும், எங்களுக்கு 300 வந்து நிற்குமே மினிமம். நான் சொல்கிறது எனக்கு என் கணிப்படி எங்களுக்கு 350 வரும். தமிழ்நாட்டில் 39 + 1 40, 40 நாடும் நமதே 40ம் நமதே, அதுதான் உண்மை. ஆனாலும் மினிமமே எடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு 300 வரும். இது வந்து மோடி அவர்களுக்கு தெரியும். இப்போ அண்ணாமலை ஒரு விஷயம் சொன்னார், நான் சொல்லி முடிச்சிடறேன் 10 செகண்ட்ஸ்.
இல்ல, இப்ப ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷனை
அண்ணாமலை ஒரு விஷயம் சொன்னார் election முடிஞ்சதுக்கப்புறம், வியப்பான விஷயம் என்ன தெரியுமா சொன்னார்? 1 லட்சம் பாஜகவுக்கு வாக்களிக்கிறவர்கள் பட்டியல் இல்லை. முதல்ல அவங்களுக்கு எப்படி தெரியும் அவங்க பாஜக வாக்கு போடுறாங்க? ரெண்டாவது, election கமிஷன் வந்து லிஸ்ட்டை எல்லாருக்கும் கொடுத்துட்றாங்க, எல்லா கட்சிக்கும். உங்களுக்கே இருக்காங்களா இல்லையான்னு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். election கமிஷன் ஒன்றிய அரசு கீழே வர்றது தான். தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து சொல்கிறது காரணம் என்ன? ஒரே காரணம் தான், தோற்று போயிடுவேன்னு தெரியும், மக்கள் வந்து கிண்டல் பண்ணக்கூடாதுன்னு அவருக்கே வந்து ஐயோ நம்மளை ட்ரோல் செமையாக செய்ய போகிறாங்க ஜூன் 4 வந்தா, அதுக்கு நான் எப்படியாச்சும் தேத்திக்கிறதுக்கு காரணங்கள் சொல்லணும்.
அது அப்படித்தான் பார்க்கணுமா என்ன?
வேற ஏங்க வியப்பா இல்லைங்களா உங்களுக்கு? இல்லை கேட்குறவங்க வியப்பா இல்லையா? ஒரு மாதத்துக்கு முன்னாடியே யார் யார் ஓட்டர்ஸ்ன்னு சொல்லிடுறாங்க அரசியல் கட்சிகளுக்கு. எனக்கும் வந்தது, நானும் ஒரு தொகுதியோட பார்வையாளராக இருந்தேன், நானும் லிஸ்டெல்லாம் நாங்களும் பார்த்தோம், நீக்கப்பட்டிருந்தது, தெரியாமல் கூட நீக்கப்பட்டிருக்கோம், அதெல்லாம் போய் சேர்த்தணும். அதெல்லாம் அப்பயே சேர்த்திருக்கலாம். இல்லை 4 வாரத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கலாம், 2 வாரத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கலாம். தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் தோக்க போகிறேன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இன்னொன்று சொல்கிறேங்க, கேளுங்க, டெய்லி காரணத்தை சொல்லுவாங்க, டெய்லி ஒவ்வொரு காரணம் சொல்லுவாங்க. எதனால ட்ரோலிங் வரும்போது அதை வச்சு கொஞ்சம் மானத்தை காப்பாற்றிக்கலான்னு. இதை மோதி அண்ணாமலைகிட்ட முதல் முறையாக மோடி கற்றுருக்கிறாரு. தோத்ததுக்கப்புறம் மக்கள் ஓட்டு போட்டு நான் தோக்கடிச்சேன்னு சொல்ல தேவையில்லைல்ல, வெளிநாட்டு சதி செஞ்சுட்டாங்க, வேற ஏதோ காரணமும் சொல்லுவார்.
பேசுவோம்.